குளித்தலை அருகே கொசூரில் குள்ளாயி அம்மன் சின்னரெட்டிப்பட்டியில் பெரிய காண்டி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கொசூரில் குள்ளாயி அம்மன், விநாயகர், பாம்பலம்மன், கருப்பண்ண சுவாமி ஆகிய தெய்வங்கள் அடங்கிய கோவில் உள்ளது. இங்கு கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேக விழா நடத்துவது என்று முடிவு எடுத்து ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் கோவில் புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டனர். தற்போது புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததையொட்டி இன்று கும்பாபிஷேக விழாவிற்கு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று குளித்தலை காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. புனித நீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து மகா கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, லட்சார்ச்சனை, நாடி சந்தனம், திரவியஹூதி, பூர்ணாகுதி உள்ளிட்ட இரண்டு காலையாக வேள்வி பூஜைகள் செய்தனர். இன்று காலை இரண்டாம் காலை ஆக வேண்டி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் மே மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரினை கலசத்திற்கு ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் மூலவர் சுவாமிக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. கொசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமத்தைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் பொந்தலூர் ஊராட்சி சின்னரெட்டிப்பட்டியில் கிராம பொதுமக்கள் மலேசியா ரவி, முத்துச்சாமி, பங்காளி ஆகியோர்கள் பெரியகாண்டி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புதிய கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வதாக முடிவு செய்தனர். இதையடுத்து புதிய கோவில் கட்டுமான பணி நிறைவடைந்ததையுடன் நேற்று காலை குளித்தலை காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் எடுத்து வந்து யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கும்பத்திற்கு சிவனடியார்கள் தமிழில் இரண்டு கால வேத மந்திரங்கள் முழங்க காலை ஏழு மணி அளவில் கோபுர கலசத்திற்கு தமிழில் வேத மந்திரங்கள் கூறி புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மூலவரான பெரிய காண்டி அம்மன், ஏழு கன்னிமார்கள், விநாயகர், முருகன், மகா மந்திர முனீஸ்வரர், அக்னி வச்சி, மதுரை வீரன், கருப்பண்ண சுவாமி, நாகலிங்கேஸ்வரர் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கும் கோவில் கம்பத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மலேசியா ரவி, முத்துச்சாமி மற்றும் பங்காளிகள், உறவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா குழுவின் சார்பில் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.